Hi friends, welcome to Gomu's lifestyle. சாப்பிட்ற தட்டு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இன்றைக்கான டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது கூடவே இன்னும் நிறைய டிப்ஸுகளும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கி என்னென்ன டிப்ஸுங்கிற வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு, கோதுமை வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கொஞ்சம் அதிகமான குவாலிட்டியில் இந்த மாதிரி வந்து திரித்து வச்சுருப்போம். இது ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் நாள் ஆனதுமே அந்த மாவோட டேஸ்ட்டு வந்து மாறிடும். அந்த மாவுலேருந்து வண்டு புழு பூச்சி இதுவுமே வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வண்டு புழு பூச்சி எதுவும் வரக்கூடாது. ரொம்ப நாளைக்கு மாவு கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து பொடி உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவோட நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். பொடி உப்பு தான் சேர்க்கணும். நீங்கள் வந்து கல் உப்பு சேர்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிணையும் போது அது வந்து கரையிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் மாவு பிசையும் போது பார்த்து வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் போடுறதுனால மாவு நம்ம வந்து சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் வந்து மாவு வந்து இந்த மாதிரி கரைக்கும் போது நம்ம வந்து ஒவ்வொரு பவுல் வந்து யூஸ் பண்ணுவோம். இல்லைன்னா கரண்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி மாவை வல்லுவோம். அந்த மாதிரி எடுக்காமல் இந்த மாதிரி ஒரு நல்ல சிரட்டை வந்து நல்லா தேய்ச்சி சுத்தமாக வச்சுட்டு அந்த சிரட்டையை நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவு எடுக்கிறதுக்குன்னு உள்ளே வந்து போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு எடுக்கும்போது ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி அந்த மாவில் ஈரப்பதம் எதுவும் இருந்துச்சுன்னா சிரட்டை வந்து அதை வந்து உறிஞ்சி எடுத்துக்கும். இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டாச்சு. ஸ்கூல் வந்து ஜூன் மாதம் தான் இனிமேல் வந்து திறப்பாங்க. நம்ம வந்து ஊருக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா இப்போ குழந்தைங்களோட அந்த லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் நம்ம வந்து நல்லா வந்து கழுவி வெயிலில் காய வச்சு க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து வச்சுட்டு போயிடுவோம். அந்த பாக்ஸை நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால திரும்ப வந்து நம்ம வந்து அதை திறந்து யூஸ் பண்ணும்போது அதிலிருந்து ஒரு கெட்ட வாடை வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா ஏலக்காய் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து எத்தனை லஞ்ச் பாக்ஸ் வச்சுருக்கிறீங்களோ, க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறீங்களோ அந்த பாக்ஸிலெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு ஏலக்காவை மட்டும் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு விட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பாக்ஸை வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து திறக்கும் போது அது ஒரு நல்ல மணமாகவே இருக்கும். எந்த ஒரு கெட்ட வாடையும் வராது. அதே மாதிரி வாட்டர் பாட்டிலும் நம்ம வந்து இந்த மாதிரி கழுவி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போவோம். அந்த பாட்டிலையும் இந்த மாதிரி ஏலக்காய் போட்டு வச்சிங்கன்னா பாட்டில் நம்ம எப்போ திறந்தாலுமே அதுலேருந்து ஒரு நல்ல மணமாக இருக்கும். ஏலக்காவுக்கு பதில் கிராம்பு கூட சேர்க்கலாம். கிராம்பு சேர்த்தாலும் நல்ல மணமாக இருக்கும். இந்த ரெண்டில் நீங்கள் எதனாலும் சேர்த்துக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சாப்பிட்ற தட்டு எடுத்துருக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணாமல் வேஸ்ட்டுன்னு தூக்கி வச்சுருக்கிற தட்டு இருந்தால் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த தட்டுக்கு தகுந்தாப்பில் நான் நியூஸ் பேப்பர் கட் பண்ணி அதையும் அதுக்கு மேலே வந்து போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் குழந்தைங்களோட டானிக் பாட்டெல்லாம் நிறையா வந்து வச்சுருப்போம். அந்த பாட்டிலெல்லாம் இந்த மாதிரி வந்து இந்த பிளேட்டு மேலே அடுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா, நம்ம கபோர்டில் கொண்டு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டானிக் பாட்டில் அங்கங்கே வச்சுட்டு நம்ம தேடுறதுக்கு இந்த மாதிரி பிளேட்டில் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சு நம்ம வைக்கும்போது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்பு, இந்த மாதிரி பென்னு வந்து நம்ம வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னா வந்து தூக்கி தூர போட்டுருவோம். இதை வந்து நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றிக்கலாம். இந்த பெண்ணோட இந்த மூடி தான் எடுத்திருக்கிறேன். மேலே இருக்கிற மூடி இல்லை, இன்னொரு மூடி இருக்குல்ல, அந்த மூடி தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். கலட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன் ரெண்டு. இப்போ இது எதுக்கு, நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட் எடுத்திருக்கிறேன். நம்ம பெண்ணில் கலட்டி வச்சுருக்க இந்த மூடியில் வந்து நம்ம வந்து கம்மை வந்து ஒட்டிக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்கான கம்மாக பார்த்து எடுத்து ஒட்டிக்கோங்க. நான் கன்குழு ஒட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி ஒட்டிட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இந்த பிளேட்டில் வந்து ஒட்டிக்கும். ரெண்டையும் இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஊதுபத்தி ஸ்டாண்டாக தான் இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து சின்னதாக வச்சுருந்தோம் அப்படின்னா அது அந்த ஊதுபத்தி தணலெல்லாம் கீழே விழுந்து ஃபேனெல்லாம் போட்டோம்னா அப்படியே பறக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பிளேட் ஊதுபத்தியை பற்ற வச்சோம் அப்படின்னா அப்படியே அந்த பிளேட்லேயே அந்த தணல் ஃபுல்லாக விழுந்துடும். இந்த மாதிரி ஊதுபத்தி பிளேட்லாம் கடையில் விற்கிது. அதிகமாக காசு கொடுத்து அந்த மாதிரி வாங்குறதுக்கு பதில் நம்ம வீட்டில் இருக்கிற தூக்கி தூர போடக்கூடிய வேஸ்ட்டான இந்த பெண்ணோட மூடி வச்சு நம்ம வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம காலையில் உர ஊற்றி வச்சா கூட மத்தியானம் பார்த்திங்கன்னா அந்த தயிர் வந்து ரொம்ப புளிச்சிருது. தயிர் வந்து ரொம்ப புளிக்கக்கூடாது. 2-3 நாளைக்கு வந்து நம்ம ஊற்றுன மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நான் தேங்காய் துண்டு எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி தயிரில் வந்து தேங்காய் துண்டை உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா தயிர் வந்து புளிக்கவே புளிக்காது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தயிரில் இருக்கக்கூடிய அந்த புளிப்பை ஃபுல்லாக இந்த தேங்காய் வந்து எடுத்துக்கும்.
இந்த டிப்பு தயிருக்கு மட்டும் இல்லை, இட்லி மாவும் புளிக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தேங்காய் துண்டுகளை ஒரு 2 துண்டுகளை வச்சுட்டிங்க அப்படின்னா மாவும் புளிக்காது.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வச்ச மாதிரியே தயிர் இருக்கும், புளிக்கவே புளிக்காது. இந்த வெயிலுக்கு இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்ணாடி வந்து இப்போ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போடுறாங்க. இந்த போடுற கண்ணாடி வந்து நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால அது வந்து தெளிவாக வந்து தெரியாது. நமக்கு வந்து சின்ன சின்ன துகள்களாகவும் அழுக்காகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம போடும்போது நமக்கு வந்து கண் வந்து அந்த அளவுக்கு தெளிவாக தெரியாது. நம்ம என்னதான் வந்து தண்ணி வச்சு துணி வச்சு தொடச்சாலுமே கண்ணாடியில் இருக்க அந்த சின்ன சின்ன தூசிகள்லாம் போகவே போகாது. அதேமாதிரி சின்ன சின்ன கீறல்களும் இருக்கும். அதுவுமே நமக்கு வந்து கண்ணாடி போடும்போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பர்ஃப்யூம் தான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து கொஞ்சமாக இந்த கண்ணாடியில் இந்த மாதிரி வந்து தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து விட்டுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லை அப்படின்னா இந்த கண்ணாடி வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து ஒரு சின்ன துணி தந்திருப்பாங்க, அதை கூட வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா கண்ணாடியில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன தூசியுமே போயிடும். அதே மாதிரி சின்ன சின்ன கீறல்கள் இருந்தாலும் அதுவும் வந்து தெரியவே தெரியாது. இந்த மாதிரி கண்ணாடியை வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். நீங்கள் போடுற கண்ணாடி வந்து நல்லா பளிச்சுன்னு அழகாக தெரியும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக நம்ம வந்து தண்ணி தொட்டு அந்த மாதிரிக்கெல்லாம் வந்து தேய் தேய்ன்னு தேய்க்கணும் தேவையில்லை. நல்லா வந்து கண்ணாடி பளிச்சுன்னு ஆயிரும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
உருளைக்கிழங்கு நம்ம வாங்கிட்டு வந்து மொத்தமாக வந்து ஸ்டோர் பண்ணுவோம். ஒரு 4-5 நாளைக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஒரு வாரம்லாம் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த உருளைக்கிழங்குலேருந்து ஒரு மாதிரி முளைக்க ஆரம்பிச்சிரும், முளை வந்துடும். அந்த முளைச்ச உருளைக்கிழங்கை வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, உடம்புக்கு வந்து நல்லது இல்லை அப்படிம்பாங்க. முளைச்ச உருளைக்கிழங்கை யூஸ் பண்ணாலும் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்காது. இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஸ்டோர் பண்ணுற அந்த பேஸ்கெட்டில் வந்து பூண்டும் நம்ம இந்த மாதிரி போட்டு வந்து ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து முளைக்கவே முளைக்காது. பூண்டு போடுறதுனால உருளைக்கிழங்கு முளைக்காது. அதே மாதிரி பூண்டுமே முளைக்காது. இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணும்போது உருளைக்கிழங்கும் பூண்டும் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா இப்படி ஒன்றா வந்து சேர்த்து ஸ்டோர் பண்ணி பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து முளைக்கவே முளைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கத்தி வந்து என்னோடய கத்தி ரொம்ப வந்து மங்கி போயிருச்சு, வெட்டவே வெட்ட மாட்டேங்குது, அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த வெங்காயத்தை நான் கட் பண்ணுறேன் பாருங்கள், அது வந்து உள்ளே வந்து போகவே போக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து கத்தி வந்து மங்கி போய் இருக்குது. கத்தி வந்து இந்த மாதிரி வெட்ட மாட்டேங்குது அப்படின்னா நம்ம கடையில் போய் சாணம் வைப்போம் காசு கொடுத்து. அந்த மாதிரி அர்ஜென்ட்டாக நமக்கு சாணம் வைக்கலாம் முடியலை அப்படின்னா இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து நான் சால்ட்டு பேப்பர் தான் எடுத்துருக்கிறேன். இந்த பேப்பரில் இந்த கத்தியை வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா கத்தி வந்து நல்லாவே ஷார்ப்பாயிரும். இது கத்திக்கு மட்டும் இல்லை, சிசருக்கும் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம். சால்ட்டு பேப்பர் வச்சு தேய்க்கிறதுனால கத்தி வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து உங்களுக்கு அவசரத்துக்கெலாம் ரொம்பவே யூஸ் ஆகும். நம்ம அதிகமாக காசு கொடுத்து இந்த கத்தியெல்லாம் சாணம் வைக்கிற அந்த சின்ன சின்ன மிஷின்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கத்தி, சிசர் இதெல்லாமே சாணம் வச்சிடலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் கத்தியை வந்து கட் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ அழகாக கட் பண்ணுதுன்னு. ஃபஸ்ட்டு வந்து கத்தி வந்து கட் பண்ணவே முடியலை. இப்போ லைட்டாக வந்து கட் பண்ணாலே நல்லாவே கட் பண்ணுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கெல்லாம் நிறைய இருக்குது. இன்றைக்கான இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.